குழந்தைய தினமும் தலைக்கு குளிக்க வைக்கலாமா அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக குழந்தை பிறந்து முதல் 6 மாதம் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தலைக்கு குளிக்க வைக்கணும். தலைக்கு குளிக்க வைக்கிறப்போ குழந்தையோட தலைமுடியை நல்லா காய வச்சுடுங்க. பொதுவாக குழந்தை பிறந்த நாள்ல இருந்து கணக்கு வச்சு ஒத்தப்பட நாளில், அதாவது 3வது நாள், 5வது நாள், இப்படி ஒத்தப்பட நாளில் குழந்தைய தலைக்கு குளிக்க வைங்க. குழந்தை தலைக்கு குளிக்கிற நாள் தான் அம்மாவும் தலைக்கு குளிக்கணும். நீங்கள் குழந்தைய குளிக்க வைக்கிறதுக்கு அரிசியை ஊற வச்ச தண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா குழந்தையோட இடுப்பு எலும்பு, கால் எலும்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ராங் ஆகும். குழந்தையும் அந்தந்த காலத்தில் சரியாக உட்கார, நடக்க, நிற்கிறதெல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த அரிசி தண்ணியால் எப்படி குழந்தைய குளிக்க வைக்கணும்னு கூட நான் ஒரு செய்முறை விளக்கமாகவே வீடியோ போட்டிருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது பாருங்கள். அப்புறம் 6 மாதத்துக்கு மேலே குழந்தைய தினமும் கூட குளிக்க வைக்கலாம். தலைமுடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாளே குளிக்க வைங்க. இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக சளி வந்துடும். ரொம்ப வெயில் காலம் அப்படின்னா குழந்தைய ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை குளிக்க வைங்க. முடிஞ்சால் அது முடி அதிகம் இல்லை அப்படின்னா ஒரு தினம் கூட தலை குளிக்க வைங்க. ஆனால் 2 தடவை கூட நீங்கள் மேலுக்கு கழுவிக்கலாம். குழந்தைய ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறனால 2 தடவை கூட நீங்கள் மேலுக்கு கழுவலாம் குழந்தைய, ஒன்றும் ஆகாது. இந்த வெயில் நேரத்தில் குழந்தைய எந்த மாதிரி பொடி யூஸ் பண்ணி குளிக்க வைக்கலான்னு ஒரு குளியல் பொடி வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, கோடை காலத்தில் எந்த மாதிரி ஜூஸ் கொடுக்கலாம், என்னென்ன உணவுகள் கொடுக்கலாம், சருமத்தை எப்படி பராமரிக்கலான்னு கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். மழை காலத்தில் கொஞ்சம் வெயில் வந்ததுக்கு அப்புறமா தலைக்கு குளிக்க வைங்க. 3-4 நாளுக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் தலைக்கு குளிக்க வைங்க போதும். மற்ற நாளெல்லாம் நீங்கள் 2 தடவை கூட உடம்புக்கு நீங்கள் குளிக்க வைங்க. காய்ச்சல் நேரத்துலையும் தடுப்பூசி போட்டால் வர்ற காய்ச்சல் நேரத்துலையும் எந்த மாதிரி தலைக்கு குளிக்க வைக்கணும், எந்த மாதிரி குளிக்க வைக்கணும்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு வயசுக்கு மேலே குழந்தைய எப்போனாலும் எத்தனை தடவைனாலும் தலைக்கு குளிக்க வைக்கலாம். எந்த வயசு குழந்தனாலும் பரவாயில்ல, நீங்கள் தலைக்கு குளிக்க வைக்கிறப்போ முடியை நல்லா காய வச்சுடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா சாம்பிராணி புகை கூட நீங்கள் போட்டு நீங்கள் குழந்தையோட முடியை நல்லா காய வைங்க. தலை ஈரமாக இருக்கிறப்போவே படுக்க வச்சிடாதீங்க, சளி வந்துடும். அது மட்டும் இல்லை, நல்லா தலை காஞ்சதுக்கு அப்புறமா தான் தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும். இல்லைனாலும் சளி பிடிக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வேறு எதுவும் சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.